வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். ஒரு கவலை தோய்ந்த மிகவும் மனதை உலுக்குகின்ற சம்பவம், உயிரிழப்பு சம்பவம், கனடாவை உலுக்குகின்ற, ஒன்டாரியோ மாகாணத்தை உலுக்குகின்ற, brampton மாநகரத்தை உலுக்குகின்ற ஒரு பெரிய ஒரு தீ விபத்து சம்பவத்திலே வந்து நான்கு அடல்ட்ஸ், நான்கு வயது வந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். அதில் உடல் கருகி இறந்திருக்கிறார்கள். அதில் ஒரு பெண்மணி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது. அதை வந்து ஆப்ரேட் பண்ணுகின்ற பொழுது, குழந்தையை காப்பாற்றும் முகமாக போராடிய பொழுது அது ஏலவே அந்த சிசுவும் இறந்து விட்டதாக தகவல்கள் போலீஸ் தரப்பிலே இருந்து தெரிவிக்கின்றன. மிகவும் ஒரு சோகமான செய்தியாக இதை வாசிக்கின்ற பொழுதும் இதை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுதும் மிகவும் சோகமாக இருக்கின்றது. ஒரு வீட்டிலே, பிரம்டனிலே இருக்கின்ற ஒரு வீட்டிலே வந்து பலர் அங்கே குடியிருந்திருக்கிறார்கள். பதினோருக்கும் மேற்பட்டவர்கள் பேஸ்மெண்டிலேயும் இருந்திருக்கிறார்கள். பல பல சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பல தலைமுறையினர் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே வாடகைக்கும் வாழ்ந்திருக்கிறார்கள். வாடகைக்கு விடப்பட்டதாகத்தான் கருதப்படுகின்றது. அதில் வந்து துறவிஸ் என்ன மாதிரி வந்தது அந்த தீ என்றது தெரியாது. எப்படியோ தீ பரவி விட்டது. இது வந்து வியாழக்கிழமை அதிகாலை நடைபெற்றிருக்கிறது. உடனடியாக எமர்ஜென்சி அவசர நிலையிலிருந்து பல தீயணைப்பு வீரர்கள் மேலதிகமாகவும் வரவழைக்கப்பட்டு brampton மாநகர தீயணைப்பு பணியாளர்களுடைய மும்முரமான அந்த அதிதீவிரமான செயற்பாட்டில் பலர் மீட்கப்பட்டு கொண்டே ஹாஸ்பிட்டலில் போட்டது. அதிலேயும் சிலர் உயிர்களை வந்து விட்டிருக்கிறார்கள். வீக்கெண்டில் இருந்தது. இப்போ இன்றைக்கு வந்து போலீஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, நான்கள் நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தை உட்பட ஐந்து பேர், அந்த சிசு வயிற்றிலே இருந்த சிசு உட்பட ஐந்து பேர் உயிரை விட்டிருக்கிறார்கள் தீயிலே கருகி. இது இன்றைக்கு brampton நகரில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. இன்றைக்கு தான் இந்த நியூஸ் வெளியில் வந்து அப்டேட் ஆகி இருக்குது சொற்ப வினாடிகளுக்கு முன்னர். ஆகவே brampton மாநகரம் ஒரு துயரில் ஆழ்ந்திருக்கு. brampton மாநகரம் மட்டுமல்ல, ஒரு சிசு, ஒரு கர்ப்பிணி உட்பட அனைவருமே கருகி ஐந்து பேர் இறந்திருக்கிறார் என்றால் அது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். கனடாவை உலுக்குகின்ற சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. போலீசார் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசார் மீட்பு நடவடிக்கையில் இப்பவும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எரிந்த பாகங்களை வந்து மீட்டெடுப்பதில் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து போலீஸ் துறை அதிகாரி கருத்து தெரிவிக்கின்றார். என்ன மாதிரி என்று நாங்கள் பார்ப்போம்.
As the police has been to uh, victim and witness uh, management. And I can report that of the three people that were unaccounted for, two have been located deceased and one has been accounted for and is safe uh, at the hospital with his family. I have the express permission from Mister Singh to speak a little bit about that. I can confirm that four people lost their lives on scene here, and it's three adult females and a young toddler.
Sadly, one of the patients at hospital of the four was pregnant. She underwent emergency surgery, delivered that, uh, that baby, and that baby has since passed. And our condolences are with the family at this time. I understand that there will be a lot of questions as it pertains to the occupancy of the residence, how that residence was divided. That's not something that any of us here are prepared to speak to, as it will come out in the ongoing investigation.
Police அதிகாரி கருத்து தெரிவித்திருந்தார். எத்தனை பேர் இறந்தது, இறந்ததற்குரிய காரணம், தாங்கள் இது ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டியாக பார்க்கல, இதில் என்ன மாதிரி இந்த விபத்து பரவியது, விபத்து வந்தது என்பதை ப்ராப்பராக நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருக்கார். ஆனால் கிரிமினல் ஆக்டிவிட்டி இருப்பதாக இதில் தெரியவில்லை என்றதும், ஒரு குழந்தை சிசுவும் வந்து காப்பாற்ற போராடினோம், அதுவும் இறந்துவிட்டது என்ற கருத்து கூறியிருக்கிறார். இந்த பின்னணியில் இது ஒரு உலுக்குகின்ற சம்பவம். இதற்கு brampton மாநகரத்தினுடைய மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் ஆழ்ந்த இதய அஞ்சலிகளை செலுத்துகிறோம். இது வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வந்து அப்சன்ஸ் லேண்ட் லோடாக இருக்கிறார். இவர் இங்கேயே இல்லை, வெளிநாட்டில் தான் இருக்கிறார். இதை வாடகைக்கு விட்டிருக்கிறார். இந்த வாடகையில் வந்து அளவுக்கு அதிகமாக வாடகை குடியிருப்பாளர்களை இருத்தி இருக்கிறார். இது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதாவது brampton மாநகரத்தினுடைய பை லோக்களை அவர் பின்பற்றையில் அளவுக்கு அதிகமாக வாடகை குடியிருப்பாளர்களை குடியிருத்தி இருக்கிறார். அது உண்மையாகவே பொருத்தமில்லாத ஒரு குடியிருப்பாகத்தான் கருதப்படுகின்றது. வீட்டிலேயும் அதிகளவான ஆட்கள் இருந்திருக்கிறோம், வாடகைக்கு கீழேயும் வந்து பேஸ்மெண்ட்லேயும் இருந்திருக்கிறோம். இதில் துப்பாக்கியமாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அவர் வந்து பைலோக்களை, நகரசபை என்ற பைலோக்களை பயன் முறையாக பயன்படுத்தல. இது வந்து குடியிருப்பாளர்களுக்கு வந்து ஆபத்தை விளைவிக்கின்றதும் நகரத்துக்கு ஆபத்தை விளைவிக்கிற சம்பவமாக இருக்கப்படுகிறது. ஆகவே அவர் உத்தரவிட்டிருக்கிறார், brampton மாநகரத்தில் வந்து இப்படியான இடங்களை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி, இப்படி லேண்ட்லோடுகள் வந்து அப்சன்ஸாக இருக்கிற இடங்களை கண்டறியுமாறும், இந்த ஆபத்துக்கள் பற்றி அதிகளவு, அதாவது பைலோவை மீறின வாடகை குடியிருப்பாளர்களை வந்து அறிக்கையிடுமாறும் பணித்திருக்கின்றார். இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்திருக்கிறார். ஆம் உறவுகளே, இது வந்து கனடாவை உலுக்கியிருக்க, brampton நகரத்தை உலுக்கி இருக்கின்ற ஒரு பெரும் துயர செய்தியாக இன்றைய நாளிலே பதிவாகி இருக்கிறது. நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா நாடுகள்லையும், மேற்கத்திய நாடுகளில் இந்த மரத்தினாலான வீடுகள், இப்போ கேஸ் பைப் லைனுகள் இருக்குது. அப்போ நீங்கள் இது எல்லாருமே பார்க்க வேணும், பகிர வேணும். என்ன விஷயம் என்றால், பெரும்பாலும் இந்த வீடுகளில் வந்து உங்களோட தீ அணைப்பு எல்லாம், சேஃப்டி எல்லாமே வந்து திருப்பி திருப்பி நீங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா. அதை விட சில பேர் இந்துக்கள் வந்து சைவர்கள் விளக்குகளை கொளுத்தி போட்டு, லண்டன்லேயும் ரெண்டு பேர் மூன்று இடங்களுக்கு நடந்தது, விளக்கை கொளுத்தி போட்டு போட்டும் அந்த வீடு எரிந்து சாம்பலாய் விட்டது. ஆகவே அதுகளை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். மற்றது கேஸ் பைப் லைன்கள் லீக் ஆகுதா என்கின்றதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். காசு பணங்களை பார்க்காமல் உங்களுடைய பெறுமதியான வீட்டில் இதை ஒரு ஒவ்வொரு இப்போ பெரிய பெரிய பில்டிங், அரச பில்டிங்கண்டா எப்படி தீயணைப்பு ஃபயர் அலாம் சிஸ்டத்தை டெஸ்ட் பண்ணுவினமோ அதே மாதிரி உங்களோட வீடு, பெறுமதியான பிள்ளைகளின் உயிர்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கும் மூலமாக உங்களோட ஃபயர் அலாம் சிஸ்டம் ஒர்க் பண்ணுதா, உள்ளுக்குள்ளே தீய ஏற்பட்ட தீயணைப்பு கருவிகளை நீங்கள் பொருத்தி இருக்கிறீர்களா என்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். அடுப்பில் இருக்கிற கேஸ் லைன்களை கூட நீங்கள் பார்க்கணும். சைவர்களண்டா வீட்டில் இல்லாத நேரத்தில் விளக்க கொளுத்தி போட்டு போகிற விடயங்களை தவிர்த்து கொள்ளணும். வெளி வீட்டு பிள்ளைகளுக்கும் அதை சொல்லி வைக்க வேணும். அதை விட Brampton மாநகர மேயர் சொல்லியிருக்கிறார், இந்த அளவுக்கு அதிகமான கு வாடகையை விட்டிருக்கிறார், அதில் நெருக்கம், அவர்கள் இருப்பதற்கே தகுதியில்லாத இடம், ஆகவே இப்படியான விபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதையும் அறிக்கையிடச் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவ்வாறான பிழைகளை விட்டுடாதீங்க, தீ பரம்பக்கூடிய ஏது நிலைகளை உருவாக்கி விடாதீர்கள், பாதுகாப்பாக இருங்கள். லண்டன் உட்பட ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, யூரோப் நாடுகள், கனடா, அமெரிக்காவில் வந்து இப்படி குளிருக்காக மரத்திலான வீடு தான். ஆகவே சின்ன தீப்பிழம்பு ஏற்பட்டாலும் பொறி ஏற்பட்டாலும் உடனடியாக பரவிவிடும். பாருங்கள், ஒரு வயிற்றுக்குள்ளே இருந்த குழந்தை சிசு உட்பட அனைவருமே கருகி ஐந்து பேராக மரணம் பதிவாகி இருக்கிறது. ஒரு சோகத்திலே Brampton நகரம் ஊறிப்போயிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான அஞ்சலிகள். இப்படி வேறெங்கும் நடக்காமல் இருப்பதற்கு நாங்கள் பிரார்த்திப்போம். இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வேறு ஒரு பதிவினூடாக உங்களை சந்திப்போம். பதிவை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு பகிர்ந்து பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.